Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்குமே காலையில் ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அவர் வேலைக்கு போகும்போது நான் என்னென்ன சாப்பாடு இன்னைக்கு கொடுத்து விட்ருக்கேன்னு கொஞ்சம் பாருங்கள். இன்றைக்கும் காலையில் அஞ்சரைக்கு தாங்க எழுந்திரிச்சேன். அவங்க என்கிட்ட சொன்னாங்க, காலையில் சாப்பிட்றதுக்கு எனக்கு சுடு சாப்பாடு செய்ய வேணாம், பழைய சாதம் வேணும்னு சொல்லி சொன்னனால நேற்று சமைச்ச சாப்பாடு இருந்தது, அதனால நான் காலையில் சாப்பாடு செய்யலை. குழம்பு என்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அவருக்கு வந்து உருளைக்கிழங்கோ இல்லை கத்திரிக்காவோ தக்காளியோ சுட்டு தான் எனக்கு வேணும்னு சொல்லி சொன்னனால ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு கத்திரிக்காய் சுட்டிருக்கேன். இதெல்லாம் சுட வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு உருளைக்கிழங்கு தனியாக வேக வச்சேங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல்ல உருளைக்கிழங்கு வேக வச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இப்போ ஒலை வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வெந்து முடிச்சதுக்கப்புறம் கத்திரிக்காவையும் தக்காளியும் சுட்டுட்டு இப்போ அதை கழுவி எடுத்துகிட்ருக்கேன். இவங்க காலையில் சாப்பிடும்போது சட்னி செய்கிறனால ஒரே டிஃபன் பாக்ஸில் தான் எல்லாமே போட்டு விடுவேன். நெக்ஸ்ட்டு இப்போ என்னென்ன சேர்க்குறேன் அப்படின்னா, முன்னாடி வந்து ரெண்டு தக்காளி ஒரு கத்திரிக்காய் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு உருளைக்கிழங்க ரெண்டு பாதியாக கட் பண்ணி வேக வச்சுருந்தேன், அது நாலு பீஸு, ரெண்டு வெள்ளை பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், இவ்வளோ தான். இதை மட்டும் தான் நான் காலைல கொடுத்து விடுவேன். ஏன்னா அவங்களுக்கு இப்படி தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பழைய சாதம். இவ்வளோ நிறைய கொடுத்து விடுறீங்களான்னு நினைக்காதீங்க, ரொம்ப சின்ன தூக்குவாளி, கரெக்டாக வரும் பழைய சாப்பாடு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே ரெடி. இது கூட எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு கிண்ணம் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் சின்ன டப்பாவில் உப்பு, தண்ணி வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால் அது கொடுத்து விடல. இது மட்டும்தான் என் காலையில் எப்போதுமே பேக் பண்ணி அனுப்புறது. ம் டைம் இப்போ ஒரு ஆறு நாற்பது இருக்கும். அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. வேலைக்கு போனவருக்கு பழைய சோறு அம்மா கொடுத்து விடுறேன்னு யாரும் கோவப்படாதீங்க. அவருக்கு அதுதான் வேணும், அதுதான் ரொம்ப ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிருக்காரு. உங்களுக்கே தெரியும், அங்கே இருக்கிறவங்க எப்போதுமே காலையில் வயல் வேலைக்கே போனாலும் இந்த மாதிரி தக்காளியோ இல்லை கத்திரிக்காய், கருவாடு, அதுக்கப்புறம் சல்மா காயின்னு சொல்லி ஒரு காய் சொல்லுவேன்ல, அது நல்லா புளிக்கும். இந்த மாதிரி சுட்டு தான் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் அவரும் விரும்பி கேட்டார். அவருக்கு பிடிச்சதான் இன்னைக்கு கொடுத்து விட்ருக்கேன். சரி வாங்க, இதுக்கப்புறம் நான் வீட்டில் என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் என்னோடய ஹஸ்பண்டுக்கு சமைக்கலைங்களா, அதனால் எங்களுக்கு மட்டும்தான் சமைச்சோம். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நேற்று வந்து மொச்சப்பயிர் குழம்பு, இன்றைக்கி தட்டைப்பயிர் குழம்பு. இன்றைக்கி வந்து தட்டைப்பயிறு தான், எல்லாமே ரெண்டாக உடச்சிருக்கும். இது வந்து என்னோடய அத்தை கொண்டுட்டு வந்தாங்க, திருவிழாவில் பார்த்துருந்துருப்பீங்கல்ல, அவங்க தான். தண்ணி காஞ்சிருச்சு, தட்டைப்பயிறு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தட்டைப்பயிறு வேக வச்சாச்சு. காலையில் எழுந்திருச்சு அம்மாச்சியும் பேத்தியும் டீ குடிச்சிட்டாங்க. நான் காலையில் என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். இது என்னம்மா? இது என்னது?
கொய்யாக்கா கொய்யா பழம் சாப்பிட்றீங்களா? அதை கட் பண்ணணும். இரு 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 அதை கட் பண்ணலாம். கொய்யாக்காயை விட கொய்யாப்பழம் சாப்பிட்றது வந்து சளி பிடிக்கும்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல. இதில் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சளி பிடிக்காதுங்க, நெஞ்சு சளியெல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அதனால் இன்றைக்கி மூணு கொய்யாப்பழம் எடுத்துட்டு அது கூட பெப்பர் சேர்த்து தான் சாப்பிட போகிறேன். சரி வாங்க, நான் எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்கள். இப்போ நான் எடுத்திருந்த மூணு கொய்யாப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணதுக்கப்புறம் மேலாக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த நியூஸ் நான் எப்போ கேள்விப்பட்டேனோ அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் நானும் தே சேர்ந்து மிளகுத்தூள் சும்மா நம்ம எப்படி வெள்ளரிக்காயெல்லாம் தொட்டு சாப்பிடுவோம் அந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்தேன். அப்போ வந்து காரமாக இல்லை, தேஜுமே ஒரு ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்டா. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல அதிகமாகிடுச்சோ என்னவோ, அப்படி சாப்பிடும்போது அவள் சாப்பிடல. என்னோடய வீடியோ நிறைய குழந்தைங்களும் பார்க்குறீங்கல்ல, புதுசாக ஏதாவது உங்ககிட்ட காமிக்கும்போது நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்து ட்ரை பண்ணலாம். அதனால தான் இப்போ பாருங்கள், தேஜு சாப்பிடுவா, வேண்டானோ இல்லை சீனோ சொல்ல மாட்டா, சாப்பிடுவா. எப்படி இருக்குன்னு கேட்டால் அதே மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்கிறது தான். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுத்து பாருங்கள். சளி பிடிச்சிருந்தா கசப்பாக கஷாயம் கொடுக்கணும்னு பழக்கணும் அப்படின்னா நிறைய குழந்தைங்க வேணான்னு சொல்லலாம். இந்த மாதிரி முறையில் சரியாகும் அப்படின்னா ரொம்ப நல்லது தானே. ட்ரை பண்ணி பாருங்கள். கொய்யாப்பழம் எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்குங்களோ பெப்பர் பொடி சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா காரமாகவே தெரியாது. உங்கள் குழந்தைங்களுக்கும் ஒரு வேளை சளி பிடிச்சிருக்கு, நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிட கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதுக்குன்னு ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, மேலாக தூவி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஓகே, நான் சாப்பிட்றேன். தட்டைப்பயிரெலாம் வெந்ததுக்கப்புறம் காய்கறியும் சேர்த்தாச்சு. நேற்று சேர்த்த அதே காய்கறி தான், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். நேற்று போட்ட வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து புளி தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டிங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி புளி ஊற வச்சுருந்த தண்ணியை காமிக்கிறேன். தமிழ்நாட்டில் போய் புளி தேங்காய் ஊற்றாமல் யாராவது சாப்பிடுவாங்களா? யாருமே சாப்பிட மாட்டாங்க. நேற்று வந்து வீடியோ ஷூட் பண்ணாமல் இருந்தனால காமிக்கல. நெக்ஸ்ட்டு இந்த முட்டை ஓடெல்லாம் ஏன் காய வச்சுருக்கேன் அப்படின்னா, மிக்சி ஜார் இருக்குல்லங்க, முட்டை ஓடெல்லாம் காய வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் அரைச்சோம் அப்படின்னா ஜாருக்குள்ளே இருக்கிற பிளேடு, அதுக்கப்புறம் இந்த நடுவில் இருக்க கம்பியை சுற்றி கருப்பாக இருக்குல்லங்க, அது வந்து நல்லா க்ளீன் ஆகுங்களாம். அதனால் காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு எப்போ அரைக்கிறேனோ அப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிறதையும் அரைச்சதுக்கப்புறம் இருக்கிற வித்தியாசத்தையும் நம்ம அரைக்கும் போது பார்க்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும்ல, அதனால் தேங்காய் உரிச்சிட்டு அம்மா தேங்காய் உடச்சி எடுத்திருக்காங்க. இங்கே வந்ததுலேருந்தே டெய்லியும் தேங்காய் தண்ணி நான் தான் குடிப்பேன். பாப்பா ஒரு வேளை தேங்காய் உடைக்கும் போது வீட்டில் இருந்தா அப்படின்னா அவள் கேட்பா, இல்லாட்டி எனக்கு தான். நல்ல இனிப்பாக இருக்குங்க இங்கே தேங்காய். தேஜு அவங்க அம்மாச்சிக்கிட்ட உரிமை கட்டி விட சொல்லி கேட்டிருந்திருப்பா போல், எப்படி இருக்கான்னு பாருங்கள். ம் தலையில் யார் கட்டி விட்டாமா? தலையில் யார் கட்டி விட்டா? அது யார் கட்டி விட்டா? ஆ இங்கே பாரு. ஆ யார் கட்டி விட்டா? கீழே பாந்திதெல்லாம். ஆ அம்மாச்சிம்மா, நீ என்னம்மா பண்ணுற?
இப்படியா? தண்ணியில் விளையாடுறேன்னு சொல்லு. தண்ணியில் விளையாடுறேன் சொல்லு. இன்னொரு டைம் சொல்லு. அவுத்தரக்கோ. சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சது. ஒடிசால இருக்கும்போதே அம்மா வீட்டுக்கு போனால் உளுந்தங்களி இருக்குல்லங்க, அதை அம்மாவை செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசை. அந்த உளுந்தங்களி வந்து பொண்ணுங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க அந்த முப்பது வயசுக்கு மேலெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அம்மா கிட்ட நான் கேட்டிருந்தேன், என்னைக்காவது ஒரு நாள் உளுந்தங்களி செஞ்சு கொடுங்கன்னு. இன்றைக்கி ஆஃப் நைட்டு தானே, டைம் இருக்குது. காலையில் சாப்பிட்ற மாதிரி ஆஃப் நைட் ஷிஃப்ட்டில் தான் அம்மாவுக்கு டைம் கிடைக்கும், மற்ற நேரம்லாம் டைம் இருக்காது. அதனால் இன்றைக்கி உளுந்தங்களி செய்ய சொல்லியிருக்கேன். சாதாரணமாகவே உளுந்தங்களி வெள்ளை உளுந்துலேயும் செய்யலாம், ஆனால் கருப்பு உளுந்தில் வந்து இன்னும் ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த உளுந்தங்களி கூட பச்சரிசி சேர்ப்பாங்க, வெள்ளை கட்டி இல்லாட்டி கருப்பட்டி சொல்லுவோம்ல, அது சேர்த்தா ரொம்ப நல்லது. அதை விடையுமே கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இன்னமும் ஹெல்தி. வீட்டில் இல்லை, இன்னொரு நாள் வாங்கி அதோட டேஸ்ட்டும் செஞ்சு சாப்பிட்டு சொல்கிறேன். இன்றைக்கி வாங்க என்னோடய அம்மா ஸ்டைலில் உளுந்தங்களி எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து உளுந்தங்களி செய்கிறதுக்கு முதல்ல அளவு பார்க்கலாம். நான் அம்மா கிட்ட வந்து நீ என்ன பொருள் எடுத்தாலும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோமா, அப்போ தான் நீ இல்லாதப்பையும் என்னால் செய்ய முடியும்னு சொல்லிட்டு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கொஞ்சம் கம்மியாக பச்சரிசி எடுத்திருக்கோம். நாங்கள் எடுத்த டம்ளர் இந்த சைஸ் தான், பார்த்துக்கோங்க. இப்போ உளுந்தங்களிக்கு என்னென்ன எடுத்திருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். உளுந்து, பச்சரிசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சுக்கு பொடி, அதுக்கப்புறம் மூணு ஏலக்காய் லைட்டாக தட்டி எடுத்திருக்கோம். இது இல்லாமல் அதே மாதிரி இன்னொரு கிளாஸில் ஒரு ஃபுல் கிளாஸ் வெள்ளைக்கட்டி எடுத்திருக்கோம். அதை நல்லா இடித்து எடுத்திருக்கோம். பாவு காய்ச்சறதானே சரியாக வரும். ஓகே, உளுந்தங்களி செய்ய ஆரம்பிக்கலாம். உளுந்தங்களி செய்கிறதுக்கு உளுந்து பச்சரிசி ரெண்டையுமே வறுத்துட்டு அதை ஆற வச்சு அரைச்சதுக்கப்புறம் தான் களி செய்யவே ஆரம்பிப்போம். அதனால் இப்போ உளுந்தையும் பச்சரிசியையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த லூசு பிள்ளைய வச்சு சமாளிக்கவே முடியல. வறுத்ததுக்கப்புறம் இறக்கிட்டு ஆற வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன பிளேட்டில் மாற்றிட்டேன். இவ்வளோதான், நல்லா சூப்பராக அரைபட்டுருச்சு. அதுக்கப்புறம் இந்த உளுந்தங்களியில் ரொம்ப மெயினே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயுமே நம்ம ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்துக்கணும். களி கிண்டிக்கிட்டு இருக்கும்போது அது நல்லா கெட்டியாக வர்றப்போ எண்ணெயும் சேர்த்து தான் நம்ம கிண்ட போகிறோம். உளுந்தங்களி செய்கிறதுக்கு முதல்ல சர்க்கரை பாவு காய்ச்சணும். அதனால் அம்மா ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்குறாங்க. தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்துருக்கோம் இல்லைங்க வெல்லம், அதை சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையிற வரை கலக்கிக்கலாம். சர்க்கரை பாவு நல்லா கொதிஞ்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க சுக்குத்தூள், அதுக்கப்புறம் ஏலக்காய் இருக்குங்கள்ல, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு உளுந்து அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு அரைச்சிருக்கோம் இல்லைங்க, அதை சேர்க்கணும். ஒரு கையில் சேர்த்துக்கிட்டே ஒரு கையில் மிக்ஸ் பண்ணணும். இல்லாட்டி உடனே கட்டி ஆயிரும், சரியாக வேகாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க கிளறணும், இல்லாட்டி கட்டி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக கிளறலாம். பாவு தண்ணியெல்லாம் வற்றிட்டு இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம நல்லெண்ணெய் விட்டு கிளறணும். நல்லெண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறவங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. சாப்பிடும்போதுமே நிறைய பேர் நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நாங்களும் நல்லெண்ணெய் விட்டு தான் கிளறணும். உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரியும்னா, நம்ம கிளறுவோம் இல்லைங்க, அது வந்து பாத்திரத்தில் ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். உளுந்தங்களி செஞ்சு முடிச்சாச்சு. அம்மா செஞ்சாங்க, நானும் பக்கத்தில் இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். நான் பெரிய பொண்ணாக இருந்தப்போ அம்மா எனக்கு வெள்ளை உளுந்தில் செஞ்சு கொடுத்தாங்க. கொஞ்சம் கூட சாப்பிடவே இல்லை. ஆனால் இன்றைக்கி கருப்பு உளுந்தில் செஞ்சுருக்கோம், சூப்பராக இருக்குது. வாங்க சேர்ந்து சாப்பிடலாம். நான் சாப்பிடும்போது நானே செல்ஃபி கேமராவில் காமிக்கிறத விட பேக் கேமராவில் காமிக்கிறதா இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன். உண்மையாகவே வீடியோ எடுக்கிறதுக்கு இலைய போட்டாச்சு. இலை போட்டதுக்கப்புறம் அம்மாவுக்கு வீடியோ ஆன் பண்ண சொல்லியிருந்தேன். எல்லாமே எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வைக்கிற வரையும் கரெக்டாக வீடியோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இருமா நான் உட்காந்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு ஆஃப் பண்ணேன். அது நானாக ஆன் பண்ணலையா இல்லை என்னன்னு தெரியலங்க, வீடியோ இல்லை. நான் உளுந்தங்களி சாப்பிடும்போது அம்மா கிட்ட தான் மொபைல் கொடுத்துருந்தேன். சரியாக வீடியோ எடுப்பாங்களா இல்லைங்கிற பதட்டத்தில் நான் வீடியோ ஆன் பண்ணலையா இல்லை அம்மா சரியாக வீடியோ எடுக்கலையான்னு தெரியல. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறத வீடியோ எடுக்கலை. உண்மையாகவே சூப்பராக இருந்தது. பாப்பாவும் ஒரு நாலு வாய் மாதிரி சாப்பிட்டா, அதுக்கப்புறம் சாப்பிடல. டைம் இப்போ பன்னெண்டு இருபத்தி ரெண்டுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் அம்மாவும் சேர்ந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் அம்மா வேலைக்கு கிளம்புவாங்க. எப்போதும் இருக்கிறத விட நேற்றும் இன்றைக்கும் செம்ம வெயிலுங்க. எப்படி இருக்கேன் பாருங்கள். இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, நம்ம காலையில் காய வச்சுருந்தோம் இல்லைங்க முட்டை ஓடு, அதை தான் இப்போ அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி மிக்சி ஜார் எப்படி இருக்கு, அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிற டிஃப்ரெண்ட் பார்க்கலாம். அரைச்சதுக்கப்புறம் வீட்டில் பூச்செடியெல்லாம் இருக்குல்ல, அதுக்கும் நம்ம போடலாம், நல்லா வளரும்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி வாங்க இதை முதல்ல அரைக்கலாம். இந்த மூடி மேலே இருக்கிறது வந்து சும்மா பிளாஸ்டிக், அதோட கலர் அப்படி இருக்குது. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உள்ளே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பிளேடு இந்த இரும்புக்கிட்ட எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. மற்றபடி க்ளீனாக தான் இருக்குது. சரி வாங்க இப்போ இந்த முட்டை ஓட அரைச்சதுக்கப்புறம் இந்த கலர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ முட்டை ஓட அரைச்சாச்சு. கீழே இருக்க அந்த பிளாஸ்டிக் பிளேட்லேயே கொட்டி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கான்னு. எனக்கு என்னமோ ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. அந்த நடுவில் இருக்க கம்பிக்கிட்ட கருப்பு கலரில் நான் உங்ககிட்ட காமிச்சது அப்படியே தான் இருந்தது. அதுக்கப்புறம் யோசித்தேன், சோப்பு அதுக்கப்புறம் இந்த பவுடரை வச்சு ப்ரஷ்ஷில் தேய்ச்சி பார்க்கலாம்னு. தேய்ச்சி பார்க்கலாம் வாங்க.
ப்ரெஷ்ஷு வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு பாப்பாவோட பழைய ப்ரெஷ் ஒன்று இருந்தது. நம்ம நார்மலாக ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கிறது வந்து வளைச்செல்லாம் தேய்க்க முடியாது. அதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ப்ரெஷ் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் லைட்டாக சூடு பண்ணி அதை மாற்றி இந்த மாதிரி ஒட்டிட்டேன். மில்ட்டாக இருக்கும்போது ஒட்டணும் அப்படின்னா அப்படியே ஒட்டிக்கிறோம், காஞ்சாலும் எடுபடாது. அதனால் முட்டை ஓடு அரைச்சோல்லங்க அந்த பவுட்ரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோப்பு எடுத்து தேய்க்கலாம். எல்லா இடமுமே தேய்ச்சாச்சு. இதை கழுவுனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. க்ளீன் பண்ணும்போதே சூப்பராக போயிருச்சுங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சது நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மா வேலைக்கெலாம் போனதுக்கப்புறம் கிச்சன் செல்ஃபு, அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். எப்போதுமே அம்மா கிச்சன் சைடு க்ளீன் பண்ணாங்க அப்படின்னா மஞ்சளில் மூணு பட்டை போட்டு குங்குமம் போட்டு வைப்பாங்க. நான் வந்து இப்படி தோணுச்சேன்னு பண்ணேன், நல்லா இருந்தது. ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? டைம் இப்போ அஞ்சரை. என்னோடய ஹஸ்பண்ட் வேலை விட்டு வந்துட்டாங்க. அப்பாவும் பொண்ணும் பயங்கரமாக விளாண்டுட்டு இருக்காங்க. அவர் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை இந்த மாதிரி நான் இந்த டைமுக்கு வருவேன்னு. சடனாக வந்தார். எப்போதும் சொல்கிறதாங்க, இதுக்கப்புறம் தான் சமைச்சிட்டு இருக்கும்போதே நான் வீடியோ எடிட் பண்ணணும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys. Thank you, bye.